Good evening. Hi, hello, வணக்கம் மக்களே. Welcome to Examsdaily YouTube channel. Good evening எல்லாருக்குமே. Good evening. Good evening. இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஹாய் எல்லாருக்கும் ஹாய், ஹலோ, வணக்கம், குட் ஈவினிங். ஹாய். ஓகே, இன்னைக்கு கிளாஸ் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணலாமா? நேற்று நம்ம பார்த்துட்டு இருந்தோம். என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா, ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ் அப்படின்றது தமிழ்நாட்டுல சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்றது தமிழ்நாட்டுல என்னென்ன இருந்தது அப்படின்றத பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப இருக்காது. இன்னைக்கு சில சில டேர்ம்ஸ் மட்டும் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அந்த ரிலேட்டடா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பார்ட் 2 ரிலேட்டடா இன்னைக்கு நம்ம கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். குட் ஈவினிங் எல்லாருக்குமே. Good evening. Class அப்படின்றத நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் எப்பயும் போல தெரிஞ்சவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. தெரியாத அப்படின்றவங்க வந்து நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ப்ளஸ் உங்களுடைய புக்ஸ்லயோ இல்லை நோட்டிலயோ எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, சரி. நான் உங்களுக்கு வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றேன். எந்த மாதிரி வந்து நெக்ஸ்ட் வீக்ல எப்படி நம்ம வந்து எடுத்துட்டு போவோம் அப்படின்றதையோ, உங்க டெஸ்டர்ஸ் இது எல்லாத்துக்குமே வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உங்களுக்கு நாளைக்கு வந்து அந்த அப்டேஷன் அப்படின்றத நான் தந்துடுறேன். இன்னைக்கு வந்து இந்த கிளாஸஸ் இன்னைக்கு அதே மாதிரி 15 கொஸ்டின்ஸ் அப்படின்றது போகுது. செகண்ட் பார்ட்ல இருந்து போகுது. யாராவது ஒருத்தவங்க இப்பதான் நாங்கள் ஸ்டார்டே பண்ண போறோம், ப்ரிப்பரேஷன் அப்படின்றது இப்பதான் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்றவங்க நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, எங்க ஆன்லைன் கிளாஸஸும் போய்கிட்டு இருக்கு, ஆஃப்லைன் கிளாஸஸும் போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு எது வந்து ஓகே கன்வீனியன்ட்டா இருக்குமோ, ஆன்லைன் கிளாஸஸ்னா 5 டைமிங்ஸ்ல போய்கிட்டு இருக்கு. அதுல உங்க டைமிங் எது கன்வீனியன்ட் அப்படின்றத பார்த்துட்டு உங்க போர்டுல தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்ன கிளாஸ் மேம் நீங்க எதுக்கு கேக்குறீங்க? நீங்க நான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறது கேக்குறீங்களா இல்ல இப்ப லைவ் கிளாஸ் என்னன்னு கேக்குறீங்களா? அதுக்கு மட்டும் எனக்கு ஆன்சர் பண்ணுங்க. இன்னைக்கு யூனிட் 8 கிளாஸ் தான். இன்னைக்கு யூனிட் 8 கிளாஸ் தான். இன்னைக்கு யூனிட் 8 கிளாஸ் தான் எடுக்க போறேன். ரிஃபார்ம் மூமெண்ட்டை பத்தி தான் இன்னும் எடுக்க போறோம். இந்த போர்டில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்க நிறைய டீடைல்ஸ் உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதுக்கு பத்தின டீடைல்ஸ் வந்து நீங்க கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நாங்கள் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி ரெடியாக தான் இருக்கோம், ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, டெஸ்ட் பேட்சஸ் அப்படின்றது இங்க கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி வீக்லி டெஸ்டஸும் போகும். உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த போர்டில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸஸ்ல போயிட்டு இருக்கு. கொஞ்சம் என்ன பண்ணுங்க அப்படின்னா குயிக்காக ஜாயின் வந்து பாருங்க. ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்குள்ள போகலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதே தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறதும் யூனிட் 8 அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். யூனிட் 8ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கு தமிழ்நாட்டுல பல்வேறு சீர்திருத்தவாதிகளுடைய பார்ட் 2 அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா ரிஃபார்ம் மூவ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல அதோட இரண்டாவது பார்ட்டை தான் நம்ம என்ன பண்ண போறோம், இன்னைக்கு பார்க்க போறோம். எப்பயும் சொல்றது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அப்படின்றத நான் ரீட் பண்ணிடுவேன். ரீட் பண்ணிட்டு என்ன நடக்கும் அப்படின்னா அதுக்குரிய அதுல ஆப்ஷன்ஸ் நான் சொல்லிடுவேன். போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுலையும் தான் ரீட் பண்ணுவேன். ஆப்ஷன் சொல்லுவேன். ஆப்ஷன்ஸ் தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஆப்ஷன்ஸ் தெரியாதவங்க இதுதான் எனக்கு ஆன்சர் அப்படின்னு கரெக்டா தெரியாதவங்க நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க கேட்டு. ஓகே, சவுண்டா இருக்கா? இல்ல 1 மினிட் வெயிட் பண்ணுங்க. இப்போ கேக்குதா? இப்போ கேக்குதா? வாய்ஸ் கிளியரா கேக்குதா? ஆடிபிள் ஓகேயா? நோ வாய்ஸ் இருக்கு.
இப்போ கேக்குதா? இப்போ எல்லாரும் கேக்குதுல? ஓகேல? ஓகே ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் நான் இங்கிலீஷ்ல கொஸ்டின் ரீட் பண்றேன், செகண்ட் வந்து தமிழ்ல கொஸ்டின் ரீட் பண்றேன், அதுக்கப்புறமேட்டுக்கு ஆப்ஷன் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன ஆப்ஷன் நான் கொடுத்துருக்காங்க. வந்து நம்தாரி மூமெண்ட், தேர்ட் வந்து சந்த் சபா மூமெண்ட். அதுக்கு வேற Ram Singh, forerunner of Akali movement, அடுத்து பாபா தயால்தாஸ். அப்படியே தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்துக்கோங்க. பின் மறுவனவற்றை பொறுத்தவும் நிரங்காரி இயக்கம்னு கொடுத்திருக்காங்க. செகண்ட்ல நாம்தாரி இயக்கம், மூன்றாவது சிங் சபா அப்படிங்கிறதுல தமிழ் அந்த ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா பாபா ராம்சிங் ஃபர்ஸ்ட் இருக்கு, செகண்ட் அகாலி இயக்கத்துடைய முன்னோடி, மூன்றாவதாக பாபா தயால் தாஸ். இதுக்கு ஆன்சர் என்ன? பண்ணிட்டீங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிரங்காரி மூவ்மெண்ட் அப்படின்றதுடைய யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாபா தயால்தாஸ் அப்படின்றதுதான் நம்ம ஃபர்ஸ்ட். பாபா தயால்தாஸ் அவர் தான் நிரங்காரி மூவ்மெண்ட் ஃபவுண்டர். நாம்தாரி இயக்கத்துடைய ஃபவுண்டர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாபா ராம் சிங் அப்படின்றது. அப்ப நமக்கு என்ன வந்திருக்கு? 3 வந்திருக்கு, அடுத்து 1 வந்திருக்கு, கடைசி சிங் சபா நமக்கு என்னதான் அகாலி இயக்கத்துடைய முன்னோடி, ஃபோரனரா என்னது அகாலி மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஆப்ஷன் என்ன இருக்கு? 3 1 2. இது எது கரெக்டா நமக்கு மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா ஆப்ஷன் சி அப்படின்றது தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். இப்பயும் கிளியரா இல்லையா உங்களுக்கு வாய்ஸ்? ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்க. முரளி முரளி வாய்ஸ் திரும்பவும் கிளியரா இல்லையா? டெக்னிக்கல் இஷ்யூனால நான் இன்னைக்கு கிளாஸ் இது பண்ண முடியல, நாளைக்கு போஸ்ட் பண்ணுவேன்.